Hello friends, welcome back AP ASTRO channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட ஆன்மீக விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி என்ன ஜோதிட ஆன்மீக விஷயத்தை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். என்ன பார்க்க போகிறோங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சு பலன் பெறுங்க. தற்போது 2025 மே மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. மே மாதத்தில் நிறைய முக்கியமான நாட்கள் வரும். அதில் ஒன் ஆஃப் the ஒரு முக்கியமான நாளானது மே 12ஆம் தேதி வருது. மே 12ஆம் தேதி தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சித்திரையுடைய 29ஆம் நாள், கிழமை வந்து திங்கட்கிழமை. இந்த நாள் ஒரு சாதாரண நாள் கிடையாது, மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான ஒரு நாள். இந்த நாள் அப்படி என்ன எச்சரிக்கையான நாளுன்னு கேட்குறீங்களா? இந்த நாளில் பௌர்ணமியானது வருது. இந்த பிரபஞ்சத்தில் முழு நிலவு தெரியக்கூடிய ஒரு முக்கியமான நாள்னா அது இந்த நாளை வந்து சொல்லலாம். இந்த நாளில் சந்திரனிடையே ஏற்படக்கூடிய சில மாற்றங்கள் வந்து ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி மாற்றத்தை ஏற்படுத்தும். அப்படி ஏற்படுத்தக்கூடிய மாற்றத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் துலாம் ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். துலாம் ராசியில் பிறந்த நேயர்கள் நீங்கள் அத்தனை பேருமே இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான மாற்றம் பௌர்ணமியிலிருந்து ஏற்படுங்கிறத நீங்கள் தெளிவாக உங்களுக்கு தெரிஞ்சுக்க முடியும். தெரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்ப நடந்து பயனும் அடைய முடியும். இந்த பௌர்ணமியில் கிரகங்களிடையே ஏற்படக்கூடிய மாற்றங்களால் உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்குமா இல்லை பாதகமான பலன் கிடைக்குமா அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். அப்படி சாதகமான பலன் கிடைக்கிறதா இருந்தால் என்ன மாதிரியான சாதகமான பலன் கிடைக்கும், அப்படி பாதகமாக கிடைக்கிறதா இருந்தால் என்ன மாதிரி பாதகமாக கிடைக்கும், அதை எல்லாமே இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. அதுக்கு முன்னாடி இந்த பௌர்ணமி ஒரு சக்தி வாய்ந்த பௌர்ணமி. இந்த பௌர்ணமி ஆன்மீக ரீதியாக பரிகாரங்கள் உங்கள் ராசிக்கு செய்யணும். உங்கள் கர்ம வினைகள் தீர சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு செய்ய வேண்டிய ஒரு பரிகாரத்தை சொல்கிறேன். அந்த பரிகாரத்தை தெரிஞ்சுக்குங்க. தெரிஞ்சுக்கிறது முக்கியம் இல்லை, உங்கள் ராசிக்காரங்க அதை செய்யணும். அதை செய்து பயன்பெறுங்க. வாங்க பரிகாரம் ஃபஸ்ட்டு பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு உங்களுக்கான பலனை பார்க்கலாம். ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி தினம் சிறப்பு என்றால் தமிழ் மாதங்களில் முதலாவதாக வரப்படக்கூடிய சித்திர மாத பௌர்ணமி மிகவும் அதிசக்தி வாய்ந்த நாளாக கருதப்படுது. இந்த வருட சித்திர மாத பௌர்ணமி திதியானது கரெக்டாக 12/5/2025 திங்கட்கிழமை அன்று வருது. பொதுவாக இந்த பௌர்ணமி நாளில் அம்பாள் வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை தரும். இந்த சித்திர பௌர்ணமி நாளில் அம்பாள் வழிபாடு செய்யுங்க.
அம்மன் கோவிலுக்கு செல்லுங்க, நல்லதே நடக்கும். சித்ரா பௌர்ணமி தினத்தன்று சித்திரகுப்தனை வணங்கி நாம் செய்த பாவத்திற்கெல்லாம் மன்னிப்பு கேட்டுக்கொள்ள வேண்டும். இந்த ஒரு வழக்கம் நீங்கள் கண்டிப்பாக இல்லைனாலும் இந்த முறை இந்த வழக்கத்தை வைத்துக்குங்க. இது இந்து சாஸ்திரத்தில் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஆகவே நீங்கள் செய்த பாவத்திற்கெல்லாம் மன வருந்தி இந்த தினம் சித்திரகுப்தனை நினைத்து ஒரு நிமிடம் மன்னிப்பை கேட்டுக்குங்க. செய்த பாவத்தில் கொஞ்சமாவது குறையோ. இந்த சித்திர பௌர்ணமி நாளில் சித்திரகுப்தனிடம் மன்னிப்பு கேட்டதோடு விடாமல் ஆன்மீக சார்ந்த இந்த பரிகாரத்தையும் செய்யுங்க. நிச்சயமாக நீங்கள் செய்த பாவங்கள் எல்லாம் பாதியாக குறையும். பாவங்கள் குறையும் போது வாழ்வில் வரக்கூடிய கஷ்டங்கள் குறைந்து நல்லதே நடக்க துவங்கும். ஸோ அதுக்கு கர்ம வினைகள் தீர சித்திர பௌர்ணமியில் நீங்கள் பண்ண வேண்டிய வழிபாடு என்னங்கிறத வாங்க பார்க்கலாம். இந்த தினம் உங்கள் வீட்டு பூஜையில் நிச்சயமாக சித்திர பௌர்ணமி பூஜைக்கு விளக்கேற்றி கற்பூர ஆராத்தி காண்பிக்கணும். அதாவது பூஜை அறையில் சித்திர பௌர்ணமிக்காக விளக்கு ஒன்று ஏற்றி நாம் கற்பூர ஆராத்தி காண்பித்து வழிபாடு செய்யணும். அப்புறம் வழிபாடு செய்யும் போது சின்னதாக ஒரு பாயாசமாவது செய்து வைத்து வழிபாடு செய்யணும். அப்புறம் உங்களுடைய வீடுகளில் தடபுடலாக ஏதாவது செய்யணும்னு நினச்சா கூட இந்த நாளில் கலவை சாதம் செய்து வைத்து வழிபாடு செய்யுங்க. மாலையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பௌர்ணமி நிலவு உதயமாகக்கூடிய சமயத்தில் பூஜையை வீட்டில் செய்யுங்க. உங்கள் பூஜையில் வைக்க வேண்டிய அந்த ஒரு முக்கியமான இன்னொரு பொருள் என்னென்னா தர்பை புல். இது நாட்டு மருந்து கடைகளில் விற்கும், வாங்கிக்கோங்க. சிறிதளவு தர்பை புல்லை வாங்கி உங்கள் உள்ளங்கையில் வைத்து கொள்ளுங்க. பௌர்ணமி நிலவு உதயமாகக்கூடிய சமயத்தில் நிலவுக்கு முன்பாக நின்று நான் செய்த பாவங்கள் எல்லாம் குறைய வேண்டும், இனி மனதறிந்து பாவங்கள் செய்ய மாட்டேன், செய்த பாவத்திற்கு எல்லாம் மன்னிப்பு கொடுத்துவிடு என்று சந்திர பகவானிடம் சொல்லிவிட்டு இந்த தர்பை புல்லை கொண்டு வந்து உங்கள் வீட்டு பூஜரையில் வைத்து விடுங்க. ஒரு தட்டு மேலே தர்பை புல்லை வைத்து பூஜரையில் ஒரு ஓரமாக வைத்து விடுங்க. இந்த தினம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திங்கட்கிழமை இரவு முழுவதும் இது பூஜரையிலே இருக்கட்டும். கரெக்டாக செவ்வாய்க்கிழமை எழுந்தவுடன் அந்த தர்பை புல்லை சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி நீங்கள் குளிக்கக்கூடிய தண்ணீரில் போடுங்க. 10 நிமிடம் கழித்து அந்த தர்பை புல் தண்ணீரில் நீங்கள் தலைக்கு குளித்து விடுங்க. இப்படி செய்தால் உங்களை பிடித்த கர்மவினை பாவங்கள் எல்லாம் குறையும். இது நம்பிக்கையாக சொல்லப்படுது. ஆன்மீக சார்ந்த இந்த எளிமையான பரிகாரத்தை நம்பிக்கை இருக்கக்கூடிய துலா ராசிக்காரங்க இந்த நாளில் பின்பற்றி பலன் பெறுங்க. ஸோ அவ்வளோதாங்க, இதுதான் ஆன்மீக பரிகாரமாக உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு இப்போ உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான பலன் இந்த பௌர்ணமியிலிருந்து கிடைக்குங்கிறத சொல்ல போகிறேன். இந்த பௌர்ணமியிலிருந்து என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி எப்போதும் சதா சிந்தனையோடு உலா வரக்கூடிய துலா ராசிக்காரங்களுக்கு நீங்கள் அதை செயல்படுத்துவதில் வல்லவர்களாக இந்த பௌர்ணமியிலிருந்து திகழ போகிறீங்க. இந்த பௌர்ணமியிலிருந்து உங்களோட ராசிக்கு எதிலும் முன்னேற்றமானது காணப்படும். விரும்பிய பொருட்கள் வாங்கி விரும்பிய மாதிரி நீங்கி மகிழ்ச்சி அடைவீங்க.
முக்கிய நபர்களுடைய அறிமுகமும் உதவியும் உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நண்பர்கள் மூலம் உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். மரியாதை உங்களுக்கு பயங்கரமாக கூடும். திட்டமிட்ட காரியங்கள் எதுவாக இருந்தாலும் இந்த பௌர்ணமிக்கு பிறகு நன்றாக நடந்து முடியும். அதுக்கு கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு. அப்புறம் தொழில் வியாபாரத்தில் கூட எதிர்பார்த்தபடி சிறப்பாக உங்களுக்கு பலன்கள் நடக்கும். பணவரவு கூட உங்களுக்கு அதிகமாக இந்த பௌர்ணமியிலிருந்து அதிகரிக்கும். பழைய கடன்களை திருப்பி செலுத்தக்கூடிய நிலை உருவாகும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த இராஜாங்க ரீதியான சிரமங்கள்ல இருந்து விடுபடுவீங்க. இந்த மாதிரி பாசிட்டிவான பலன் உங்களுக்கு தொழில் வியாபாரத்தில் கிடைக்கும். அப்புறம் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு உங்களுடைய நிலையானது இந்த பௌர்ணமியிலிருந்து மேம்படும். அரசாங்க வகையில் உங்களுக்கு அனுகூலம் ஏற்படும். அதே சமயம் குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள்லாம் உங்களுக்கு நீங்கும். வேடிக்கை வினோத நிகழ்ச்சிகளில் குடும்பத்தோடு சென்று கலந்து கொள்ள வாய்ப்பு நேரிடும். சிலருக்கெல்லாம் திருமணமானது கைகூடும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கமானது ஏற்படும். பிள்ளைகளால் நன்மையானது உங்களுக்கு கிடைக்கும். பெண்களுக்கு கூட நீங்கள் எதிர்பார்த்த உதவிகள் இந்த பௌர்ணமியிலிருந்து கிடைக்கும். விரும்பிய பொருளை விரும்பியபடி வாங்கி மகிழ்ச்சியானது அடைவீங்க. இந்த மாதிரி உங்களுக்கு பாசிட்டிவான சூழ்நிலை இந்த பௌர்ணமியிலிருந்து ஏற்படும். அதுக்கப்புறம் நீங்கள் கலைத்துறையை சேர்ந்தவர்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு வாகனத்தை ஓட்டும் போது இந்த பௌர்ணமியிலிருந்து கவனம் தேவை என்ற எச்சரிக்கை உங்களுக்கு இருக்குது. எதிர்பார்த்த தாள்கள் உங்களுக்கு தாமதமாக வரும். இருந்தாலும் கூட இருப்பவர்களிடம் எந்த விஷயத்தை சொல்லும்போது கவனம் தேவை. அப்போ தான் பொருளாதாரத்தில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் உயரும். எதிர்ப்புகள்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு விலகும். கடன் தொடர்பான பிரச்சனைகள் இருந்ததுன்னா அதெல்லாம் உங்களுக்கு தீரும். பல வகையான யோகங்கள் இந்த பௌர்ணமியிலிருந்து உங்கள் துறைக்கு ஏற்படும் என்பது உறுதியாக சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் அரசியலில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு இந்த பௌர்ணமியிலிருந்து மனக்குழப்பம்லாம் நீங்கும். ஆனால் பிறரோடு பழகும்போது நிதானமாக இருக்கணும், அது ரொம்ப தேவை. தொழிலில் கூட முன்னேற்றங்களானது காணப்படும். பொருளாதாரத்திலையும் முன்னேற்றங்களானது உண்டாகும். பழைய பாக்கிகள்லாம் இருந்ததுன்னா அதெல்லாம் வசூலிக்கிறதுல நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா வேகம் பிடித்து நீங்கள் முயற்சி பண்ணுவதற்கேற்ப வாங்க முடியும். இது அரசியலில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு இந்த மாதிரியான பலன் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் மாணவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. மாணவர்கள் நீங்கள் கல்வியில் வெற்றி பெற எடுக்கக்கூடிய முயற்சிகள் சாதகமான பலன் கிடைக்கும். அதனால் புது முயற்சி நீங்கள் எடுத்து வெற்றியானது பெறலாம். மனதில் இருந்த காரணமில்லாத வருத்தங்களும் குழப்பங்களும் மறையும். அப்புறம் பண ரீதியாக நடமாட்டம் இதெல்லாம் சீராக இருந்து வரும். இடமாற்றம் நிலைமாற்றம் ஆகியவை சிலருக்கு ஏற்படும். தம்பதிகளுக்குள் ஒவ்வொருவரால் அனுகூலம் ஏற்படும். எதிரிகள் அடங்கி போவாங்க. கூட்டு தொழிலில் ஈடுபாடு இருக்கக்கூடியவங்களுக்கு அதிக லாபம் பெறுவீங்க.
இந்த மாதிரியான பலன்கள் தாங்க இந்த பௌர்ணமிக்கு பிறகு உங்கள் ராசிக்கு பெறுவீங்க என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை நீங்கள் உங்களோட ராசிக்கு தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. இந்த வீடியோவில் பரிகாரம் ஒன்றும் இந்த தாள்களும் நீங்கள் தெரிஞ்சு பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் தெரிஞ்சு அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை அவங்களும் பார்க்கட்டும். அவங்களோட ராசி துலா ராசியாக இருந்ததுன்னா இந்த தாள்களை எல்லாம் தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட் நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோலாம் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.